ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆ உய்யாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குளங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாதம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே. பிள்ளைக்காக எங்கி நிக்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்சள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாலம் தாயே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உப்பாரம் பணிந்தோ போற்றி,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. போற்றி. ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி. ஜெய் உம்பாரம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் கோரவங்களே போற்றி,
ஜெய் கோரமரம் போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அண்ணலே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
त्र्यम्बके गौरी नारायण नमोऽस्तुते। भक्तफलानां पालं धूपं वैश्वानराय विद्महे लालदेवाय
ஜெய் பிரத்யங்கிரே. அம்பாள் கொடுத்த ஜெய் சர்வமங்கலாயிலேயே இப்போ வெளியிட போறோம். அம்பாள்கிட்ட ராகு காலத்தை வச்சு பூஜை பண்ணியாச்சு. இன்னிலிருந்து எப்படி ஏற்றணும் விளக்கம் அப்புறம் சொல்றேன். அது இப்ப வெளியிட போறவர் வந்து ஜெய சதீஷ்குமார். அதாவது இப்போ ஒரு படம் வந்திருக்கு பாருங்க, ஃபயர்னு வந்து பெண்களுக்கு விழிப்புணர்வு. அந்த படத்துல வந்து முதல் முதல் நம்ம அம்பாள் பேரையும் படத்தையும் போட்டிருக்காரு. என்ன அருளாசியுடன் இன்னைக்கு அவர் கையால வெளியிட வாங்கம்மா. எங்கேயோ இருக்கும்போது பிரச்சனைகள் வந்து அமெரிக்கால அம்பாளுடைய புகழை யாரோ சொல்ல யூடியூப்ல பார்த்து இன்னைக்கு பண்ணி எல்லா பசங்களும் என் மூணு பசங்களும் நல்லா இருக்காங்க அம்பாளுடைய அனுகிரகத்தை. இப்ப வெளியிட சொல்லி இவருக்கு உத்தரவு வச்சு கூப்பிட்டுட்டேன். அவர் ஆயிரம் வேலையில் இருக்கார். ஆனா அம்பாள்கிட்ட இன்னைக்கு வந்து மண்ணை மேய்ச்சி இதை வெளியிட்டு போயிடுங்கன்னு வந்தாச்சு. ஜெய் பிரத்யங்கிரே.
குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும் இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்ம கலந்துக்கும் போது என்ன கிடைக்கும்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சிகள் எதெல்லாம் தடைப்படுதோ அதெல்லாம் நீக்கி நம்ம குடும்பத்துல வளர்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்துல பொருளாதார தடை இருக்கும். அந்த பொருளாதார தடையை உடைத்து நமக்கு பொருளாதார வளர்ச்சி வரணும். பிள்ளைகளுக்கு கல்வியில வளர்ச்சி கிடைக்கணும். படிக்கிறதுல மந்தமா இருப்பாங்க. இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டு சங்கல்பம் பண்ணாலோ மூலிகை சங்கல்பம் பண்ணும்போதும் அந்த தடைகள் நீக்கி நல்ல வளர்ச்சி அவர்களுக்கு நல்ல அறிவு ஞானம் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, அந்த ஒற்றுமை வளரும், மாறும். இதெல்லாம் மாறக்கூடிய நாள் தான் இந்த வளர்பிறை அஷ்டமி. எதெல்லாம் வளரணும், எதெல்லாம் வளர்ச்சி அடையணும். ஒரு குழந்தை இருக்கும், ரெண்டாவது குழந்தை கிடைக்காது, அஞ்சு வருஷம் ஆகும், தானா கிடைக்கும் வர வர. அது போல எல்லா விதத்திலையும் தொழில வளர்ச்சி, இந்த மாதிரி எல்லா விதமான வளர்ச்சிகளும் கிடைப்பதற்குத்தான் இந்த வளர்பிறை அஷ்டமி நண்பகல் ஹோமம். ஒரு ஹோமத்துல கலந்து கொள்ளும் போது நமக்கு என்னென்ன வளர்ச்சிகள் தேவையோ அது அத்தனையும் நமக்கு கிடைத்துவிடும். இதுதான். அதனால அதுல அவசியம் வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கோங்க. சங்கல்பம் செய்யறவங்க செய்து கொள்ளுங்கள். மூலிகை சங்கல்பம் செய்யறவங்க செஞ்சுக்கோங்க. இது எந்த இடத்துலையுமே எந்த கோவிலுமே இந்த ஹோமம் கிடையாது. சண்டி ஹோமம் பண்ணுவாங்க, அஷ்டமியில கூட ஹோமம் பண்ணுவாங்க. ஆனா இது நமக்கு தேவையான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஹோமம்னு அம்பாள் சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வருடம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருடம் ஆரம்பிச்சிருக்கோம். புரியுதா? ரெண்டாவது வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். மே மாதம் குரு பெயர்ச்சி யாகம் இருக்கு. மே மாதம் பதினோராம் தேதி, புரியுதா? அதனால இன்னும் ஒரு மாசம் நமக்கு டைம் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி யாகத்துல கலந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க, பதிவு செய்து கொள்ளுங்கள். எந்த யாகம் நடந்தாலும் இங்க கலந்துக்க பாருங்க, புரிஞ்சுதா? ஏன்னா இந்த யாகங்கள் எதுக்குன்னா உங்களுக்காக தான். அதனால அவசியம் கலந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம சர்வமங்களா எண்ணெய் கொடுத்துருக்கோம், அதை எல்லாரும் வாங்கிட்டு போங்க. சர்வமங்களா எண்ணெய்னா வீட்டுல எல்லா விதமான மங்களத்தையும் கொடுக்கக்கூடிய எண்ணெய். நீங்க வீட்டுல விளக்கேத்தினாலே அந்த வீடு சுபிட்சப்படும். எப்படி? அதனால எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. வளர்பிறை அஷ்டமி நண்பகல் ஹோமத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களையும் அம்பாள் கொடுக்கணும். மூலிகை சங்கல்பம் செய்து கொண்டவர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் என்னென்ன வேணுமோ வளர்ச்சிகள் அத்தனையும் கிடைக்கட்டும். குடும்ப சங்கல்பம் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்க வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்க எல்லாரும் நீங்க நம்ம எல்லாரும் இப்ப அம்பாளுக்கு ஒரு நன்றியை மட்டும் சொல்லி இந்த யாகத்தினை பூர்த்தி செய்வோம். ஜெய் பிரத்யங்கிரே! ராகுகால பூஜை கொடுத்தமைக்கு நன்றி.
ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. நல்லது தீயதை சொல்லித் தருவதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. திருமண பாக்கியம் கொடுத்ததற்கு நன்றி. இப்படி எல்லாம் இந்த காலம் உள்ளவரை, எங்கள் உயிர் உள்ளவரை உன் பாதம் தொட்டு நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி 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 சொல்லுங்க. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே. பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே. பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே. பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே. பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே. பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. நிலவும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே. பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே.
மலைமகனியே மலைமகனியே திருமகனியே குலமகனியே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே அரணும் நீயே எண்ணமும் நீயே செயலும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே காற்றும் நீயே தீயும் நீயே நீரும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே பூந்தளிர் நீயே பிரம்மமும் நீயே பரம்பொருள் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே தந்தையும் நீயே சொந்தமும் நீயே பந்தமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்ரமும் நீயே சாந்தமும் நீயே நினைவும் நீயே கனவும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே பலமும் நீயே சித்தியும் நீயே பிரபஞ்சமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் எப்போதும் எல்லாமுமாய் எங்களை காத்து நிற்பவளே மாதாயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மே இருபதாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.